நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கிழவம்பூண்டி ஸ்ரீ முனீஸ்வரன் மற்றும் அம்மச்சர் அம்மன் கோவிலில் 48ஆம் நாள் மண்டல பூஜை. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுகா கிழவம்பூண்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முனீஸ்வரன் ஸ்ரீ அம்மச்சர் அம்மன் கோவில் கடந்த ஆகஸ்ட் 4/8/2025 தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் இன்று 48ஆம் நாள் மண்டல பூஜை நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் காலை முதல் பெண்கள் பொங்கல் கூடை எடுத்து வந்து கோவிலில் பொங்கலிட்டனர். தொடர்ந்து யாகசாலை அமைத்து கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், பூர்ணாஹூதி ஹோமம் நடைபெற்று மேளதாளம் முழங்க கலசம் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து முனீஸ்வரன் மற்றும் அம்மச்சர் அம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டது. சாமிக்கு சிறப்பு படையல் வைத்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.